அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாகவே நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய சிறப்புகள் இந்த நாளில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலும் யாருக்கெல்லாம் கையில் வந்து காசு தங்க மாட்டேங்குது, பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, வரவேண்டிய பணமே நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தின் முதல் நாளில் நாம் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அதுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த நாளில் சில மங்கள பொருட்கள் வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, தங்கம் வெள்ளி போன்ற பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கி நமக்கு வெறும் மார்ச் மாதத்தின் முதல் தேதியாக மட்டும் இல்லாமல் பிரபஞ்ச பேராற்றலின்படி முடிவில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடிய எட்டு எட்டு அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அதே போல் மாசி மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனம், அதாவது பிறைச்சந்திர தரிசனமும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதம் மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது விசேஷமானது தான். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மாசி மாதம் மூன்றாம் பிறை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய தெய்வங்களுக்கு விசேஷங்கள் அதிகமாக கொண்ட மாதம்னு பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தை வந்துட்டு சொல்லலாம். இவை தாண்டி மாதத்தின் முதல் தேதியே இந்த மூன்றாம் பிறை வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எட்டு எட்டு சேர்க்கையில் வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த எட்டு எட்டு சேர்க்கை எப்படி இங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்ததாக இன்று மாசி மாதத்தின் பதினேழாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ஏழையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் சேர்ந்து இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் வந்து சேர்த்து குளிங்க, இன்றைக்கி கையில் ஒரு சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு இரவுக்குள்ளரையாவது உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கிட்டிங்கனாவே போதும், இந்த மார்ச் மாதம் முழுக்க உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மாதம் மாதம் மணி மந்த்ரா அப்படிங்கிறது ஒரு வீடியோ வந்து நான் போட்டுட்ருப்பேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை நம்ம அந்த மாதத்தில் தினந்தோறும் வந்து சொல்கிறதோ அல்லது அதை எழுதி வச்சு பார்க்குறதோ நம்மளுக்கு மாதம் முழுவதும் பண கஷ்டம் இல்லாமல் வந்து பார்த்துக்கும். ஏதாவது ஒரு வகையிலிருந்து பணவரவு ஏற்படுற மாதிரி செய்யும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மணி மந்த்ராவை நான் நேற்று இரவு வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. அந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, குறைஞ்சது ஒரு முறையாவது இன்றைக்கி நீங்கள் சொல்லி பலனடையுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ரூபாயோட ஒரே ஒரு பொருள் சேர்த்து அரிசி டப்பாவில் வந்துட்டு மறைச்சி வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமாக நம்மளுடைய வம்சத்துக்கே வந்து பண கஷ்டம் வராது.
அந்த அளவுக்கு அற்புதமான பலன் தரக்கூடிய சிம்பிளான பரிகாரம் அது. இப்போ நான் சொன்ன அந்த மூணு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுட்டு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே நமக்கு பண வரவை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக தான் இருக்க போகுது. இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எந்த ஒரு நேரங்காலமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இதோ இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த கையோட கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சிங்கும் போது தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான மெத்தட்ஸ் வந்து சொல்லி தருவேன். அதனால் அதில் ஒன்று வந்து நீங்கள் இப்போ செய்கிற மாதிரி இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். அது வந்து நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இப்போது இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி வந்து தேவைப்படுது. சின்னமன் பவுடர்னு சொல்லும் இல்லையா, அது வந்து தேவைப்படுது. இப்போ நிறைய கடைகளில் இந்த பவுடர் வந்து கிடைக்குது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்களுக்கு அது போல் பொடி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை நல்லா வந்துட்டு இடிக்கல்ல வச்சு இடிச்சோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டோ ஓரளவுக்கு பவுடர் மாதிரி வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்தது இது கூட ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் இருந்தது அப்படிங்கும்போது அந்த பச்சை கற்பூரத்தை வந்துட்டு இது கூட நல்லா பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டையுமே நல்லா வந்து கலந்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இப்படி கலந்து வச்ச இந்த பவுடரை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளே இப்போ இருக்க வேண்டிய எண்ணங்கள் எல்லாம் எதுவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் முழுவதும் உங்கள் வீட்டில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், உங்களை விட்டு ஒட்டு மொத்த பண கஷ்டமும் நீங்கின மாதிரியும், தாராளமாக உங்களுக்கு பணம் சேர்வது மாதிரியும், இது மாதிரி பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டும்தான் இப்போ உங்களுடைய மனசில் வந்து இருக்கணும். நீங்கள் உட்காரக்கூடிய திசைன்னு பார்க்கும்போது வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி வந்துட்டு உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா பட்டை பொடி, அது கூடவே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொடியுமே தனித்தனியாக இருந்துச்சுனாவே நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து கொடுக்கும். இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த நாளில் இந்த ரெண்டு பொடியும் நாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது பண வரவுக்கு பஞ்சமே வராதுங்கிறத இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது உங்களுடைய உள்ளங்கையில் போட்டுக்கோங்க. இப்போ வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, இந்த ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த பவுடர்லேயே வந்துட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படின்னா முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பிள்.
எப்போதுமே இந்த சிம்பிளை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். அதுவும் இன்றைக்கி எட்டு எட்டு அப்படிங்கிற சேர்க்கை இருக்கிறதுனால இந்த நாளில் இதனுடைய சக்தி இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சிம்பிளை இந்த பொடியில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு எட்டு முறை வந்து வரைங்க. இப்படி எட்டு முறை நீங்கள் வரையும் போதும் உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா I am a millionaire அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது நான் கோடீஸ்வரன், நான் கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இதில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய நிலைவாசல் கதவுக்கு வெளியில் போயிடுங்க. வெளியில் போயிட்டு அந்த கதவுனுடைய அந்த வெளிப்பக்கம் இருக்குது இல்லையா, அதாவது நம்ம உள்ளே என்ட்ராகிற அந்த கதவு, அங்கே வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இந்த பொடி இருக்குது பாருங்கள், இதை இதே ஆள்காட்டி விரலால் கொஞ்சம் இப்படி தொட்டு இதில் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது நான்கு திசைகள்லேருந்தும் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி நீங்கள் இந்த பொடியால் வரைகிறது நிச்சயமாக உங்களுடைய கண்ணுக்குமே தெரியாது, வெளியிலிருந்து பார்க்குறவங்க கண்ணுக்கும் வந்து தெரியாது. ஒரு சில பரிகாரங்களை இந்த மாதிரி ரகசியமாக தான் வந்து செய்யணும். இப்போ வந்துட்டு இதில் நீங்கள் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த பொடியை தொட்டு ஸ்வஸ்திக் சிம்பல் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பொடி உங்களுடைய கையில் வந்து இருக்கும். இப்போ நான் அந்த வரைய சொன்னேன் இல்லையா, கதவுல, கதவுனுடைய வெளிப்பக்கத்தில், இதை வந்துட்டு நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே வந்துட்டு தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்த இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வீடெல்லாம் வந்து மாப் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க, பெருக்கிற மாதிரி இருந்தால் பெருக்கி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் நம்ம வீடெல்லாம் வந்துட்டு பெருக்கக்கூடாது, மறுபடியும் வந்து நாளைக்கு தான் க்ளீன் பண்ணணும். அதனால தான் இவ்வளவு டைம் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ வ வரையிறதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இப்போவே கூட செஞ்சுக்கோங்க. அந்த மீதி பொடி வந்து நீங்கள் பத்திரமா ஒரு இடத்துல வந்து வைங்க, ஒரு பிளேட்லேயோ ஒரு பேப்பர்லேயோ பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே அல்லது பெருச்சந்திரன் வந்த பிறகு கூட நீங்கள் என்ன செய்யலாம், அல்லது தூங்குறதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொடியை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்டில் வந்துட்டு கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு மறுபடியும் உங்களை தேடி பணம் வர மாதிரி ம கற்பனை பண்ணிக்கிட்டு அதன் பிறகு இந்த பொடியை நீங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் நின்றுக்கோங்க. ஆனால் உங்களுடைய ஹாலை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுடைய கைகளை நல்லா நீட்டி நல்ல ஃபோர்ஸாக இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் ஊதி விடுங்க. இப்படி நீங்கள் ஊதக்கூடிய இந்த பொடியானது உங்களுடைய ஹாலில் வந்துட்டு பரவணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்து ஊதி விடுங்க. கொஞ்சம் பட்டுச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ இதன் பிறகு நம்ம வீடெல்லாம் வந்து கூட்டக்கூடாது. இந்த பொடி வந்து அப்படியே இருக்கணும். மறுபடியும் நீங்கள் நாளைக்கு தான் வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணணும். இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணவரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வருமானம் பெருகும். நான்கு திசைகளில் இருந்தும் பணவரவை ஈர்த்து தரும். ஏற்கனவே இதில் நம்ம பட்டைப்பொடி கலந்துருக்கோம், பச்சை கற்பூரம் கலந்துருக்கோம், இன்ஃபினிட்டி சிம்பிளையும் பயன்படுத்தி இருக்கிறோம், ஸ்வஸ்திக் சிம்பிளையும் வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறோம். இத்தனையும் சேர்ந்து பலன் தந்த இந்த பொடியை நம்மளுடைய ஹாலில் இது போல் நிலைவாசலுக்கு வெளியில் நின்று உள்பக்கம் பார்த்த மாதிரி ஊதி விடணும். ஏன்னா வெளியிலிருந்து தானே நம்ம வீட்டுக்கு பணம் தேடி வருது. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஊதி விடுறோம். எல்லாருமே அவசியமாக செஞ்சு பலனடையுங்க.
வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.